திரு ரயாகரன் அவர்கள் காத்திருக்கிறார். அவருடைய கருத்து.
ஹலோ.
ரயாகரன் அவர்கள் உரையாடுங்கள்.
ஓ, என்னன்னா வந்து இப்ப சிவலிங்கம் அவர்கள் நேரம் ஒரு உரையாடலை நடத்தியிருந்தார். இந்த இடத்துல வந்து நாங்க சாதியத்தை நாங்க எப்படி பார்க்கிறோம்னு சொன்னா வந்து சாதியம் என்பது சில சாதிகள் சாதிகளுடைய வரம்பு அல்ல சாதிகள் இருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சாதிய வரம்புகள் அல்ல சாதிய பிறந்த வரம்புகளுக்குள்ள இருந்து நாங்கள் சாதியத்தை வரையறுக்கவில்லை. மாறாக சாதியம் என்பது
தெளிவாக இல்லை ராயர், ராயரனுடைய உரை தெளிவாக இல்லை.
சரி, இப்பொழுது பாருங்கள்.
சாதியம் என்பது நாங்க சாதியத்தை பார்க்கிறோம் என்பது ஒரு கேட்கலாம்.
ஆமா,
இப்ப சரியா இருக்கா?
ஓரளவுக்கு பரவாயில்லை.
ஓகே. நாங்க சாதியத்தை பார்க்கிறது என்ன என்னன்னு சொன்னா வந்து அது ஒரு சமூகத்தினுடைய சிந்தனை முறை. இதை வந்து எந்த சாதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் அனைவரும், அது சில ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், ஒடுக்கின்ற சாதியை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், அனைவருக்கும் ஒரு சிந்தனை முறை ஒன்று இருக்கின்றது. அது அந்த சிந்தனை முறை என்பது இன்றைக்கு ஒடுக்குகின்ற சாதியினுடைய ஒட்டுமொத்தமான சிந்தனை முறைக்குள் தான் சாதியம் என்பது காணப்படுகிறது. இந்த சாதிய வடிவத்தில இருந்துதான், அதாவது உயர்ந்த சாதியில இருந்து ஒரு தாழ்ந்த சாதியை ஒடுக்கின்ற போது அதுக்கு ஒரு சிந்தனை முறை இருக்கிறது. அந்த சிந்தனை முறை என்பது தான் சாதியம். அதுக்கு வெளியால சாதியம் என்பது தனி நபர்கள் அதை வெளிப்படுத்துகின்ற விதம் என்பது மட்டும் சாதியம் அல்ல. தன்னவர்கள் அதை வெளிப்படுத்துகின்ற விதம் என்பது ஏற்றத்தாழ்வாகவோ குறைவாகவோ கூடுதலாக இருக்கலாம். அதிலிருந்து சாதி ஒளிந்து விட்டதுண்டோ அல்ல சாதி முன்விவார்வு இல்லை என்று சொல்வதோ அல்ல முறை. நாங்கள் எப்படி சிந்திக்கின்றோம், எந்த வடிவத்தில் சிந்திக்கின்றோம் என்பதுதான் முதல் முக்கியமான மிக அடிப்படையான விஷயம். இன்றைக்கு தமிழ் சமூகத்தை எடுத்துக்கொண்டால் தமிழ் சமூகத்தினுடைய சிந்தனை முறை என்ன என்பதுதான் முதலாவது அடிப்படையான கேள்வி. தமிழ் மக்களுடைய சிந்தனை முறை என்பது மிக தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் அது ஒரு சாதிய சிந்தனை முறையாகத்தான் அது காணப்படுகின்றது. அது என்ன மாதிரியான சாதிய சிந்தனை முறை என்று சொன்னா, சமூகத்தில எந்த சமூகம் ஒடுக்குமுறையை செய்து அல்லது எந்த சமூகம் செல்வாக்கு வைக்கின்றது, எந்த சமூகம் சமூக பொருளாதார ரீதியாக ஆதிக்கம் வைக்கின்றதோ அந்த சமூகத்தினுடைய சிந்தனை முறைதான் ஒட்டுமொத்தமாக அடிமறையுமான சமூக சிந்தனை முறையாக காணப்படுகின்றது. அது இன்றைக்கு இன்றைக்கு வட இன்றைக்கு இலங்கையில் எடுத்துக்கொண்டால், தமிழ் தேச மக்கள் எடுத்துக்கொண்டால் குறிப்பாக வந்து அது யாழ் மேலாதிக்கம் சார்ந்ததாக இருக்கின்றது. இன்றைக்கு இலங்கைக்குள்ள கிழக்கு மக்கள் மக்களை எடுத்தாலும் சரி, வன்னி மக்கள் எடுத்தாலும் சரி, அவை எல்லா விட வந்து யாழ் மேலாதிக்கம் என்பது ஒரு சமூக பொருளாதார கட்டமைப்பு கூடாக தன்னை மேம்படுத்தி கொண்டதன் மூலமும், இரண்டாவது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வெள்ளாள சாதிய சமூகத்தை சாதியை சேர்ந்தவர்களுடைய சமூக பொருளாதார மேன்மை சார்ந்தும் அவர்கள் உருவாக்கியிருக்கிற சிந்தனை முறை என்பது இந்த யாழ் மேலாதிக்க சைவ வெள்ளாள சிந்தனை முறையாக அது வள ஒரு வளர்ச்சி பெற்ற முறையாக காணப்படுகிறது. அந்த சிந்தனை முறைதான் சமூகத்தில் இழையோடுகின்ற எல்லா வடிவங்களிலையும் இழையோடுகின்ற ஒரு விஷயமாக இருக்கின்றது. நீங்க வடிவாக தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தமிழ் தேசிய விடுதலை போராட்டம் போராட்டம் தொடங்கிய கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது என்று ஒன்று ஒரு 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 வடிவத்தை எடுத்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல உருவான போராட்டங்கள் உருவான போது பெரும்பாலான எல்லா இயக்கங்களிலையும் கருத்தியல் தளத்துல இந்த சாதி ஒழிப்பு என்பது அவருடைய வேலை திட்டங்கள்ல இருந்தது. சாதி ஒழிப்பு கூடாக தேசிய விடுதலை போராட்டத்தை நாங்கள் வெல்லோணுமா இருந்தா சாதி ஒழிப்பு போராட்டத்தையும் ஒருங்கிணைந்த வகையில தான் முன்னெடுக்கப்பட முடியுமே ஒழிய தனித்துவமாக அதை விட்டு விட்டோ அல்லது தனித்துவமாக அதை முன்கொண்டு சென்றோ ஒழிப்பதாக இருக்கவில்லை. அது சமூகத்திலே இருந்த எல்லா விதமான சமூக பிற்போக்கு கூறுகளையும், அதாவது கடந்த சமூக சமூக அமைப்பு கூடாக வந்து போன ஆணாதிக்கமா இருக்கலாம், ஒரு சாதிய வடிவங்களா இருக்கலாம், இவை அனைத்தையும் ஒழிக்கின்ற ஒழித்து கட்டுகின்ற கருத்தியல் உள்ளடக்கத்தை தனது அரசியல் திட்டங்களிலேயோ அல்லது தமது கொள்கை திட்டங்களிலேயோ கொண்டிருந்தது. இது அந்த காலகட்டத்தில் உருவான சகல தேசிய இயக்கத்தை விடுதலை புலிகள் என்ற திட்டத்திலேயும் அதுதான் இருந்தது, எல்லா திட்டங்களிலையும் இருந்தது. ஆனா நடைமுறையில இந்த கருத்தியல் போக்கு அல்லது இந்த சிந்தனை முறை, அதாவது இந்த சமூகத்தினுடைய பட்டு பிற்போக்கான சாதிய அல்லது மேலாதிக்க சிந்தனை முறைகளை ஒழித்து கட்டல் என்ற அடிப்படையில் இருந்து தொடங்கிய அமைப்புக்குள்ளான போராட்டங்கள் தான் உள்கட்சி மோதல்களாயோ அல்ல அமைப்பு முரண்பாடுகளாகவோ முதல் ஆரம்பத்துல வெளிக்கிட வெளிக்கிட்டது மட்டுமல்ல, ஆரம்ப படுகொலைகள், பெரும்பாலான படுகொலைகள் வந்து இந்த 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 பிற்போக்கான கூறுகளை ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த அமைப்புகள் கொண்டு வந்த அடிப்படை திட்டத்தை யார் வலியுறுத்தினார்களோ அவர்கள் தான் கொல்லப்பட்டதும் வரலாற்று உண்மை. அவை வந்து இந்த சமூக அமைப்பு என்பது சாதிய சிந்தனை முறை கூடாக கட்டமைக்கப்பட்டுத்தான் காணப்படுகின்றது. இன்றைக்கு நீங்க இந்த சிந்தனை முறை நிறைய பேர் சொல்வார்கள், சாதியை பேசுவதெல்லாம் சாதி இன்றைக்கு இருக்குது, மற்றபடி சாதி இல்லை என்று சொல்லி. நீங்க இன்றைக்கு யுத்தா யுத்தத்துக்கு பிந்திய காலத்துல இன்றைக்கு இங்க போய் போய் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரிலும் கோயில்கள்லாம் கட்டப்படுகின்றன. ஒவ்வொரு கோயில்களை கோயில்களையும் நீங்க சுத்தி பார்த்தா ஒவ்வொரு கோயிலும் சாதிய வடிவமைப்பிலையும் சாதிய சிற்றமைப்பிலையும் தான் கட்டமைக்கப்படுகிறது. ஏன்னா ஒரு கோயில் என்பது ஒரு இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த சாதிய வடிவத்தின், இந்து மதமே சாதியத்தினுடைய இன்னொரு மறுபிறப்பு தான் என்று சொன்னா அது பல்வேறு மதங்களை ஒருங்கிணைத்த ஒருங்கிணைத்த போது, அதாவது பல்வேறு சிறு சிறு வழிபாட்டு முறைகளை ஒரு ஒருங்கிணைத்த வடிவம் தான் இந்து மதம். அந்த இந்து மதத்தை ஒருங்கிணைத்தது எது என்று சொன்னா இந்த சாதிய கட்டமைப்பு தான். சாதிய கட்டமைப்பு தான் இந்து மதத்துல இருக்கக்கூடிய ஒரு புரோகிதர்ல இருந்து அது அந்த கோயிலுக்குள்ள போறது வாரது, அதனுடைய பண்பாடுகள், கலாச்சாரங்கள், சமூக கூறுகள், இன்றைக்கு தமிழ் மக்கள் சர்வதேச மக்கள் மத்தியில இன்றைக்கு காணப்படுகின்ற திருமணங்கள், சம்பவ விழாக்கள் எல்லாவற்றிலும் இந்த சாதியத்தினுடைய சாதியத்தினுடைய கூறு காணப்படுகின்றன. அதாவது சாதியத்தினுடைய பண்பாட்டு அடிப்படைகள் காணப்படுகின்றன. அவை ஒரு சமுதாயம் என்ற வகையில வந்து இந்த சமுதாயம் அடுத்த கட்டத்துக்கு
இல்ல, அதுல கத்தோலிக்க சமயத்தை கிறிஸ்தவ சமயத்தை எடுத்துக்கொண்டாலும் அவர்களுடைய ஆலயங்கள் அமைக்கின்ற போது கூட இதை கவனத்தில் எடுக்கிறார்கள்.
ஆமாம் நிச்சயமா
அதே மாதிரி அவர்களுடைய அதாவது சுடலியை எடுக்கின்ற போது அங்கே கூட இந்த சாதிய முறையை காணக்கூடியதாக இருக்கிறது. மற்றது அந்த குறிக்கப்பட்ட பங்கிலே இருப்பவர்கள் இந்த சுடலைக்குத்தான் கொண்டு செல்லலாம், நம்ம இன்னொரு பங்கிலே இருப்பவர்கள் இன்னொரு சுடலைக்குத்தான் கொண்டு செல்ல வேண்டும் என்ற அந்த முறைகள் தொடர்ச்சியாக பின்பற்றப்படுகிறது. தனியே இந்து மதத்தில் மாத்திரமில்லாமல்.
இல்ல இல்ல என்ன சொன்னா இப்ப இன்றைக்கு கிறிஸ்தவ மதத்தை எடுத்தாலும் சரி, இன்றைக்கு இலங்கைக்குள்ள வந்த பிற மதங்கள் என்று சொன்னால் இன்றைக்கு கிறிஸ்தவ மதத்தை குறிப்பிடலாம், முஸ்லிம் மதத்தையும் குறிப்பிடலாம். முஸ்லிம் மதத்துல அந்த சாதிய தாக்கம் என்பது அல்ல சாதியத்தின் இது உட்புகவில்லை. ஆனா கிறிஸ்தவ மதத்துக்குள்ள
ஆனால் அது தொடர்பாக ஹைதர் அலி அவர்கள் பின்னர் அது தொடர்பாக விளக்கம் தருவார்கள். அதாவது முஸ்லிம்களிடம் அந்த சாதிய பிரிவு இல்லாவிட்டாலும் மிகப்பெரிய பாரதூரமான அபாயகரமான பிரிவு ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அந்த பிரிவு என்ன,
ஓ அது சரி, அது அது வேற ஒரு பிரிவு. நான் என்ன சொன்னா இன்றைக்கு கிறிஸ்தவ மதத்தை எடுத்தீங்கன்னு சொன்னா கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாறியவர் வந்து இந்த கடந்த சாதி அமைப்புல இருந்து மதம் மதம் மாறியவர்கள் தான். அதாவது ஓ அது அந்த சமூகம் அந்த சமூகம் மதத்தை மாறிக்கொண்ட போது தன்னுடைய சாதிய கூறுகளை அது உள் உள்ளெடுத்து சென்றது. ஆனா இந்து மதத்துக்கு இருந்த அளவுக்கு, அதை இந்து மதம் அதை கட்டமைத்திருந்த மதத்துக்கு கூட கட்டமைத்திருந்த அந்த பலமான அந்த சாதிய வடிவம் அல்லது சமூக கட்டமைப்பு கிறிஸ்தவ மதத்துல அளவில் குறைவானது, பண்பில் குறைவானது. ஆனால் ஒரு சமூகம் என்ற வகையில் அது கிறிஸ்தவ மத கிறிஸ்தவ அல்லது இந்து என்றதை கடந்தும் ஒரு சமூகமாக ஒரே சமூகத்துக்கு வாழுகின்ற போது இந்த சாதிய கூறு என்பது பிரதானமான பாத்திரத்தை வைக்கிறது. அதாவது இந்த சாதியம் என்பதை முதன்மைப்படுத்தப்பட்டு அந்த சாதியத்துக்கு நீங்க ஒரு சாதாரண விடயங்களை நீங்க பார்க்க போனா ஒரு திருமணம் சம்பவங்கள் நட நட சாதாரண சின்ன சின்ன விழாக்கள் ஒவ்வொன்றிலையும் இந்த சாதிய கூறு தெளிவாக துல்லியமாக இயங்கிக் கொண்டிருக்கு. அதுக்கு இந்து மதத்துல அதிகமாகவும் கிறிஸ்தவ மதத்துல பண்பு அளவில் குறைவாகவும் காணப்படுகிறது. இதுதான் அதுல உள்ள உள்ள விஷயம். இன்றைக்கு நாங்க இன்றைக்கு இலங்கையில இன்றைக்கு இலங்கையில இந்த யுத்தம் முடிந்திருக்கிறது. தமிழ் பேசும் மக்கள் யுத்தத்துக்கு பின்னால் வந்த ஒரு அரசியல் ரீதியாக மிகவும் ஒடுக்கப்பட்டோ அல்லது அடுத்த நிலைக்கு முந்தைய அந்த கடந்த அரசியல்
எந்த எந்த காலகட்டத்திலே இதை ஒழிக்க வேண்டும் என்ற விழிப்புணர்ச்சி அந்த தலைமுறையினரிடம் ஏற்பட்டது? கிட்டத்தட்ட இந்த இரண்டு அல்லது வெள்ளையர்களுடைய ஆட்சி காலத்தில் கூட இது பேணுகின்ற முறையைத்தான் கண்டிருக்கின்றோம். அப்ப இந்த எந்த காலகட்டத்திலே ஒரு விழிப்புணர்ச்சி, இது இது ஒழிக்கப்பட வேண்டியது, இது தமிழர்களிடம் இருக்கக்கூடாது என்ற அந்த விழிப்புணர்ச்சி எவ்வாறு உருவாக்கப்பட்டது?
என்னன்னா வந்து இலங்கையில சாதியம் அல்லது மதம் இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து நீங்க பிரிட்டிஷ்காரருடைய வருகையும் அவர்கள் கிறிஸ்தவத்தை முதன்மைப்படுத்தப்பட்ட காலகட்டத்தில் ஆர்வனாளர்கள் இந்து மதம் தூக்கி பிடிக்கப்பட்டு சாதியம் மிக ஆழமாக இருக்கப்பட்ட ஒரு சமூக அமைப்பில் இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரையும் அந்த இறுகிய ஒரு சாதிய கட்டமைப்பாக தான் இருந்தது. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு தகர்க்க முடியாத சாதிய வடிவங்கள் தான் இருந்தது. நீங்க ஐம்பது அறுபதுகள்ல கூட வந்து ஒரு உயர் சாதி கிராமத்துக்குள் ஒரு தாழ்ந்த சாதி ஒரு தாழ்ந்தவர்கள் செல்வதாயிருந்தால் ஒன்றில் பட வடலி ஓலை கட்டிக்கொண்டு தாங்கள் வருவதை அறிவித்துக் கொண்டு செல்ல வேண்டும். அதே நேரம் வாயில் இருக்க துப்பக்கூடாது, வாயில் இருக்கிற துப்பலை துப்பக்கூடாதுன்னு சொல்லி வாயடியில சிலட்டை ஒன்று கட்டிக்கொண்டுதான் அவர்கள் அந்த ஊருக்குள்ளே நடமாடக்கூடிய அந்த சுதந்திரம். அப்படித்தான் அது சுதந்திரமாக இந்த யாழ் மேலாதிக்க சமூகம் அவர்களுக்கு வழங்கினது. இதைத்தான் அவர்களுக்கு சுதந்திரம் என்று சொன்னது. என்ன யாழ் மேலாதிக்க சமூகம் வந்து இதைத்தான் சமூகத்தினுடைய மகிழ்ச்சியாக இதுதான் சமூகம் என்று சொல்லிக் கொண்டிருந்தது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இடதுசாரி அமைப்புகள், குறிப்பாக வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தேர்தல் அரசியல் முறைக்கு வெளியால வந்து சர்வதேச உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு இடதுசாரி அமைப்பு சாதிய ஒழிப்பு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான ஒரு போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே அது ஓய்வுக்கு வர்ற அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பொது இடங்களில சாதி ஒழிப்பு போராட்டத்தை அது மிக தீவிரமாக நடத்தினது. அது இன்றைக்கு ஒரு முடிதிருத்துகின்ற, அதாவது ஒரு முடிய திருத்துறதுக்கு வேணா விடுவிடா போய் சாதிய கடமைகளாக செய்து கொண்டிருந்தது வந்து ஒரு பொது இடத்துல முடிதிருத்துகின்ற முறையை உருவாக்கினது. அல்லது ஒரு கோயிலுக்குள்ள அனைவரும் உட்புகுந்து சென்று வழிபடுறதுக்கான உரிமைக்காக போராடி இருக்கிறது. ஒரு ஒரு தேநீர் கடையில போய் அனைவரும் ஒரே ஒரே பாத்திரத்துல தேநீர் குடிக்கிறதுக்கான சுதந்திரத்துக்காக போராடி இருக்கிறது. இப்படி அது ஒரு போராட்டத்தை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுக்குள்ள நடத்தின பிற்பாடு அதனுடைய ஒரு நீட்சி அல்லது அதனுடைய வளர்ச்சி தமிழ் தேசிய போராட்டமும் தொடங்கிய போது அது ஒரு ஒரு குறிப்பிட்ட இடக்கட்டத்துல வந்து தொடங்கின அந்த தமிழ் தேசிய போராட்டத்தினுடைய ஒரு இடது கருத்தியல் போக்கு என்பது இந்த மாதிரியான போராட்டத்தையும் ஒருங்கிணைத்து கொண்டு செல்லுகின்ற வடிவத்திலே அதனோட நீட்சியாகத்தான் அதை பார்த்தது. நீங்க எல்லா இடதுசாரி அந்த அந்த அமைப்புகளுக்குள்ள கருத்துக்களை வைக்க வைத்தவர்கள் யாருன்னு சொன்னா இந்த மாதிரி இடதுசாரிய சிந்தனை அல்லது இந்த சாதி ஒழிப்பு எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து கொண்டு சென்றவர்களாகத்தான் அது முன்வைக்கப்பட்டது. ஆனா வரலாற்றில் அந்த போராட்டத்தை அந்த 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 அதை ஒடித்து கட்டுறதுல வந்து வலதுசாரிய இந்த சாதிய பிற்போக்கு சக்திகள் தான் கூர்மையாக இதை ஒடுக்கினார்கள். நீங்க அதை விரும்பிய விரும்பாமலோ புலிகளுடைய காலகட்டத்தை எடுத்து சொன்னால் அவர்கள் வந்து ஒன்றே ஒன்றுதான் செய்தார்கள் சொன்னால் இந்த சாதியம் மேலிடாத வந்து ஒரு ஒடுக்குமுறையை கட்டி, அதாவது சாதியத்துக்கு எதிரான போராட்டத்தை நடத்த நடத்தக்கூடாத வகையில போராட்டத்தை நடத்தாமல் மாறாக சாதியத்தை அதே அதன் இடத்திலே அப்படியே இருக்குமாறையும் அதுக்கு எதிராகவோ சார்பாகவோ எதுவும் செய்யாத சாதியத்தை அப்படியே கட்டி பாதுகாக்கின்ற ஒரு இறுக்கமான அல்லது ஒரு உரநிலைக்கு அதை கொண்டு போயிருந்தார்கள். அந்த புலிகளின் பிற்பாடு அந்த உரநிலை என்பது அந்த இருந்த சாதிய கட்டமைப்பு என்பது மீண்டும் எழுந்திருக்கிறது. ஆகவே இலங்கையினுடைய வரலாற்றை வந்து சாதி ஒழிப்பு போராட்டம் என்று ஒன்று நடந்ததுன்னு சொன்னால் அல்லது சாதியத்தினுடைய கொடூரத்துக்கு எதிரான ஒரு விஷயத்தை நடந்ததுன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கும் எழுபதுகளுக்கும் இடையிலே நடந்த ஒரு போராட்டத்தை மட்டும்தான் குறிப்பிட முடியும். மற்றபடி இடைக்காலங்கள்ல பல்வேறு அரசியல் கட்சிகள் அல்லது சில சட்டங்கள் வந்திருக்கின்றன. அவை சில தீர்
இடது இடதுசாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட இந்த போராட்டத்தை எவ்வாறு அவர்களால் மழுங்கடிக்க முடிந்தது?
யாரால்
மற்ற ஏனைய நீங்கள் சொல்லுகின்ற தமிழ் தலைமைகளால் எவ்வாறு அந்த அந்த போராட்டம் வந்து வீறு கொண்டு போனதாக குறிப்பிடுகிறீர்கள்.
இல்ல
அவ்வாறு ஒரு எழுச்சிமயமாக கொண்டு செல்லப்பட்ட அந்த போராட்டத்தை மழுங்கடிக்க முற்பட்டிருக்கிறார்கள். பின்னர் அது தமிழரசு கட்சியினர் அந்த போராட்டத்தை தாங்கள் முன்னெடுத்ததாக கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதன் பின்னர் ஆயுத போராட்டங்களுடைய காலகட்டத்தில் கூட இது தொடர்பான கருத்துக்கள் பரப்பப்பட்டன. அதே நேரத்தில் ஆயுத போராட்டத்தில் மிக உயர்ந்த பதவிகள் போன்றவற்றை கொடுப்பதன் ஊடாக இதனை இல்லாமல் செய்கின்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதே நேரத்தில் பொருளாதார ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் அந்த சமூகங்கள் முன்னேற்றம் அடைந்திருந்த போது கூட தொடர்ச்சியாக இன்று வரையில் திருமணம் போன்ற நிகழ்வுகளிலே அந்த சாதியம் தொடர்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அந்த தீவிர கொள்கைகளை உடைய இடதுசாரிகளால் மேற்கொள்ளப்பட்டிருந்த போது அவர்களால் ஏன் முழுமையாக அகற்ற முடியாத சூழ்நிலைக்குள் ஏன் தள்ளப்பட்டார்கள்?
என்னன்னா வந்து சாதிய ஒழிப்பு என்பது, இப்ப சாதிய ஒழிப்பின் ஒழிப்பு என்பது ஒரு ஒட்டுமொத்தமான அனைத்து விடுதலையுடன் சம்பந்தப்பட்ட விடயம். அதாவது தனிய சாதிய ஒழிப்பு போராட்டத்தை மட்டும் ஒரு அளவு முழுமையாக நடத்தப்பட முடியாது. எந்த ஒரு எந்த விஷயம், தேசிய விடுதலை போராட்டம் இருக்கலாம், எந்த விஷயம் இருக்கலாம், அது ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிற்போக்கான அல்லது எல்லா மக்கள் தங்களுக்கு மேலான ஒடுக்குமுறை என்று கருதுகின்ற எல்லா ஒடுக்குமுறையும் ஒருங்கிணைந்த வகையில் போராட்டத்தை நடத்தப்பட முடியும். ஆனால் குறிப்பான சூழல்களில், குறிப்பான நிலைமைகளில் ஒரு போராட்டம் முனைப்படுறது என்பது வேறு. இப்போ உதாரணமா வந்து அந்த காலகட்டத்துல பொது இடங்களில சாதி பாக்கிறதுக்கு எதிரான அந்த போராட்டத்தை முன்னெடுத்தது என்ற வகையில அந்த கட்சி என்பது மிக தீவிரமாகவும், அது மட்டுமல்ல அதிகமாக சாதியை பின்பற்றப்பட்ட வடக்கில் வந்து மிக தீவிரமான போராட்டத்தை நடத்தி இருந்தது. பல்விடங்களில் பல போராட்டங்கள் நடத்திருக்கின்றது, ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இருக்கிறது. அதே நேரம் இறந்திருக்கிறார்கள், தியாகங்களை செய்திருக்கிறார்கள். அதே நேரம் அது சாதியை கன்றலுக்கு எதிராக படுகொலைகளும் செய்யப்பட்டு இப்படி கணக்கு விஷயங்கள் நடந்து முடிந்திருக்கிறது. ஆனா அந்த போராட்டத்தை தோற்கடிப்பதில் என்று சொன்னா அந்த காலகட்டத்தினுடைய வடக்கினுடைய அதிக அரசியல் அதிகாரத்தை பொறுத்தவரையில் அரசியலை தீர்மானித்தவர்கள் அல்ல அரசியலில் பெரும்பான்மையாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருந்த தமிழரசு கட்சி தான் அதுக்கு எதிராக இயங்கியது. ஆனா எதிராக இயங்குவதை இயங்குகின்ற அதே தளத்துல வந்து நானும் சாதி ஒழிப்பை செய்கிறதாக காட்டிக்கொள்வதற்காக அது சில விஷயங்களையும் மறுபக்கத்துல செய்து கொண்டுதான் இருந்தது. என்று சொன்னா ஒரு ஒரு தான் அதை எதிர்ப்பதாக காட்டிக்கொள்ளாமல் அதை இந்த இடதுசாரிகள் தலைமையில் இந்த போராட்டத்தை மலங்கொடிக்கணும்னு சொன்னா அதுக்கான சீர்திருத்தங்களையோ அல்லது தாங்களும் சாதி ஒழிப்பை செய்யணும்னு சொல்லி ஒரு வடிவத்தை அதை எடுத்திருந்தது. இது ஒரு அந்த காலகட்டத்தினுடைய குறிப்பான விஷயம். அதே நேரம் இந்த இந்த சாதிய ஒழிப்பு இந்த சாதிய ஒழிப்பு எழுச்சியையும் இந்த போராட்டத்தை முழுங்கடிப்பதற்கு இன்னும் ஒரு அரசியல் ரீதியான கோஷத்தை கொண்டு வர வேண்டிய ஒரு வர கொண்டு வந்த அந்த அடிப்படையில தான் இந்த தேசிய விடுதலை போராட்டம் என்பது தமிழ் பேசும் மக்களுடைய ஒடுக்குமுறை என்ற போராட்டத்தை முன் தள்ளி கொண்டு வந்தார்கள். இந்த இது நீண்ட காலமாக இந்த போராட்டம் நீண்ட வரலாற்று காலமாக இருந்த போதும் கூட இந்த சாதிய போராட்டம் கூர்மை பெற்ற போது இது முதன்மைப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக மாற்றி மாற்றியதுல வந்து கூட்டமைப்பு தமிழரசு கட்சிக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கிறது. இரண்டாவது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தளவு வந்து அது தன்னுடைய சொந்த இடதுசாரிய அரசியல் அரசியல், அதாவது வந்து வர்க்க போராட்டத்தையும் சாதிய போராட்டத்தையும் ஒன்றாக கருதின அந்த வரலாற்று தவறுகளும் கூட அது தவறுகளும் அதே நேரம் அந்த கட்சியின் இருக்கக்கூடிய தன்னுடைய தவறுகளும், இரண்டாவது இலங்கை இலங்கையினுடைய புற முரண்பாடுகள், குறிப்பாக தேசிய முரண்பாட்டை வந்து அந்த கட்சி தன்னுடைய கையில எடுக்க தவறியது, ஒரு அதை ஒரு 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 முரண்பாடாக கருத்தில் எடுக்க தவறியதன் ஊடாக அந்த போராட்டம் வந்து தன்னுடைய அந்த இலக்கை அடைவதற்கு முன்னால் அதை ஒருங்கிணைந்த அந்த வடிவத்தை கொண்டு செல்வதில் வந்து அது தவறளித்தது. அந்த வகையில வந்து அது தோற்கடிக்கப்பட்டது. அந்த வரலாற்று போக்கில வந்து தோற்கடிக்கப்பட்டது. அது ஒன்று வெளியில இருந்து ஒரு அழுத்தம் இருந்திருக்கிறது, ரெண்டாவது அது சொந்த தன்னுடைய சொந்த தவறுகளுக்கு கூட தோற்கடிக்கப்பட்டது. அதே நேரம் இந்த போராட்டம் சாதியத்துக்கு எதிரான இந்த இந்த போராட்டத்தை ஒடுக்குவதில் தமிழரசு கூட்டு தமிழரசு கட்சி வந்து இலங்கை அரசாங்கத்துடன் கூட்டாக இணங்கி வேலை செய்தது. அரசாங்கத்தினுடைய பக்க துணையோடு தான் அது இந்த இந்த போராட்டங்களை ஒடுக்குவதற்கான முழு முயற்சியோடையும் ஈடுபட்டது. நீங்க விரும்பினா தெரியும், அந்த காலகட்டத்தில் சீனா போராட்டத்தை ஒப்பிட்டு இங்க சங்காய் போராட்டம், சங்கான சங்கா போராட்டம் என்று சொல்லி ஒப்பிட்டு காய்ச்ச வரலாற்று கூறுகளும் கூட இருக்கிறது. பார்லிமெண்ட்ல பேசப்பட்ட விடயங்களும் கூட இருக்கிறது. அவை வந்து இந்த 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 சாதிய சாதியத்துக்கு எதிரான போராட்டம் என்பது ஒருபுறம் அவர்கள் பொது இடங்களில சாதியத்தை பார்ப்பதற்கு எதிராக போராடினார்களுடைய ஒட்டுமொத்த சாதிய ஒழிப்பு போராட்டத்தை முன்னெடுக்கணும் என்று சொன்னா அந்த போராட்டத்தோட
இல்ல, இதுல என்ன நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன், அது சரி, முதலாவது வெள்ளாளர், இரண்டாவது, மூன்றாவது என்று கேட்டிருந்தேன், அதுக்கு அவர் பதிலளிக்கவில்லை. இப்ப இந்தியாவை எடுத்துக்கொண்டால் கூட சாதியத்தை ஒழிக்க வேண்டும் என்று தீவிரமாக இருந்தாலும் அந்த இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது என்ற நிலைகள் பேணப்படுவதனால் அதை ஒட்டுமொத்தமாக அதை ஒழிக்க முடியாத சூழல் இருக்கிறது. இப்ப இலங்கையும் எடுத்துக்கொண்டால் இப்ப வெள்ளாளரை மாத்திரம் நாங்கள் பேசுகின்றோம், அந்த அடுத்து வருபவர்களுக்கு இடையிலும் அந்த பிரிவை அவர்களும் எவ்வாறு வெள்ளாளர்கள் கடைபிடிக்கிறார்களோ அதே போல் அவர்களும் கடைபிடிப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இப்ப சிலருடைய வீடுகளிலே நீங்கள் தங்குகின்ற போது அவர்களுக்கு அடுத்த சாதியினுடைய பெயரை சொல்லித்தான் நித்ரியால் எழுப்புவார்கள். அப்ப அந்த சூழல் அவர்களிடையிலும் விழிப்புணர்ச்சி ஏற்படாத காரணத்தினால்தான் இந்த நீங்கள் சொல்லுகின்ற அந்த மேலாதிக்க சக்திகள் இதனை விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த விடாமல் அல்லது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தடையாக மற்றவர்களை பயன்படுத்திக் கொள்கின்றார்கள் என்று பார்க்க முடியாத.
நாங்க என்ன சொல்றோம்னு சொன்னா, இது வெறும் வெள்ளாளர் மட்டும் சாதியை இலங்கையில பார்க்க அந்த சாதியத்தை கொண்டு கட முன் நடத்துகிற வெள்ளாளர் மட்டும் சாதியை பார்ப்பதில்லை. சாதி படிநிலையில இருக்கக்கூடிய எல்லா அடுக்குகளும் தங்கள் அளவில் அந்த சாதிய பாகுபாட்டை கையாளுகின்றார்கள். என்று சொன்னால் அது மேலிருந்து கீழாகவும் கீழிருந்து மேலாகவும் இந்த சாதிய வடிவம் என்பது படிமுறை வடிவத்தில் தான் காணப்படுகிறது. ஒன்று எல்லா வடிவத்திலையும் அந்த சாதிய சிந்தனை முறை என்பது அது இந்த வெள்ளாள சாதிய சிந்தனை முறையாக இருக்கு. வேற இந்தியாவில நீங்கள் இந்தியாவில பொதுவாக சொல்ற போது அது பாப்பனிய சிந்தனை முறை என்று சொல்வார்கள். இலங்கையில வந்து வெள்ளாள சிந்தனை முறையா இருக்கு. அது இது வந்து வெள்ளாளரை குறித்தது அல்ல, வெள்ளாளர் என்ற சாதியில பிறந்த ஒருவரை குறித்தது அல்ல. மாறாக வந்து இது ஒரு சிந்தனை முறை. இந்த வெள்ளாள சிந்தனை முறை தான் நீங்க விரும்பினால் ஒரு இன்னைக்கு ஒரு ஒரு கோய சமூகத்திலேயோ அல்லது ஒரு ஒரு கரையார் சமூகத்திலேயோ அல்லது ஒரு இன்றைக்கு ஒரு தலைவர் பள்ளர் என்று சொல்லக்கூடிய அந்த படிநிலை பல்லா எல்லா சமூகத்திலும் இந்த வெள்ளாள சிந்தனை முறை என்பதுதான் காணப்படுகிறது. என்று சொன்னால் வெள்ளாள சிந்தனை முறை என்பது வெறும் வெள்ளாளர்களுடைய வெள்ளாள சாதி பிரிவினுடைய ஒரு வேலி போட்ட சிந்தனை முறை அல்ல. அப்படி இருக்கும் சொன்னால் அது அவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், அவர்களுக்கு மட்டும்தான் அது இதா இருக்கும். இது அப்படி அல்ல, இது ஒரு சிந்தனை முறை. ஒட்டுமொத்தமான இந்த சாதிய படிமுறையை கட்டமைத்து அதை பாதுகாக்கின்ற, அதன் எல்லைக்குள் வாழுகின்ற, அந்த எல்லையை எல்லைக்குள்ளே பண்பாடுகளை கட்டமைக்கின்ற இந்த வடிவத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான சிந்தனை முறை. இது வந்து வெறும் வெள்ளாளர்கள் என்ற ஒரு அடைமொழிக்குள்ள வந்து
இல்ல, இப்ப இந்த மாற்றம் வந்து நீங்கள் சொல்லுகின்ற அந்த விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும் அந்த படிநிலைகளுக்குள் உள்ளவர்களுக்கு அடுத்தடுத்த கட்டங்களில் இருப்பவர்களிடமும் மனமாற்றம் ஏற்படவில்லையே.
இல்ல இல்ல மனம் மாற்றம் என்பது தனிப்பட்ட நபர்களுடைய மாற்றமாக இது இருக்க முடியாது. தனிப்பட்ட நபர்களுடைய மாற்றம் என்பது வேறு. இது ஒரு சிந்தனை முறை சார்ந்த மாற்றத்தோட சம்பந்தப்பட்டது. நாங்கள் ஒரு ஒரு திருமணத்தை செய்கின்றோம் என்று சொன்னால் நாங்கள் அந்த திருமணத்தை எந்த கண்ணோட்டத்திலிருந்து செய்கிறோம் என்று சொன்னால் இந்த வெள்ளாள சிந்தனை முறையில் தான் செய்கிறோம். என்ன இது வந்து உயர் சாதியிலிருந்து தாழ்ந்த சாதிகள் வரையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரே திருமண வடிவமாக இருந்தால் அது இந்த வெள்ளாள சிந்தனை முறைக்குள்ளான் இருக்குது. அதை வந்து ஒரு தனி மனிதன் விரும்பினால் தன்னளவில் தான் அதை வந்து எதிர்த்து நிற்கலாம், தன்னளவில் தான் அந்த விஷயத்தை கடைப்பிடிக்காம இருக்கலாம், அல்ல தன்னளவில் தான் அதுக்கு எதிரான ஒரு உணர்வு உணர்வனா இருக்கலாம். ஆனா இது ஒரு சமூக இயக்கமாக தன்னளவில் அதை எடுத்துச் செல்வதும், அதே நேரம் சாதிய இந்த மாதிரியான வடிவங்களுக்கு எதிரான ஒரு போர்க்குணாம்சத்தோட மற்றவர்களை தட்டி எழுப்புவதற்கு ஊடாகத்தான் இந்த விஷயத்தை இல்லாம. இது வந்து வெறும் வெள்ளாளர்கள் குறித்து மட்டுமல்ல, இது வந்து அடிநிலை சாதியில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு கூட இந்த மாதிரியான ஒரு புரிதலும் இந்த மாதிரியான விளக்கமும் ஒன்றுபட்டு போராடுகின்ற மனநிலையும் வேண்டும். ஏன்னா சாதி ஒழிப்பு என்பது
இல்ல, அது அதுதான் என்னுடைய கேள்வி என்னென்றால் அந்த நிலையை வந்து ஏன் செய்ய முடியாமல் போனது?
இல்ல, இலங்கை வரலாற்றுல வந்து இந்த நிலையை வந்து நீங்க பார்த்தால் அறுபதுகளுக்கும் எழுபதுக்கும் இடையில வந்து போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள் வெறுமன தாழ்ந்த சாதியை சேர்ந்தவர்கள் அல்ல, உயர் சாதியை சேர்ந்தவர்களும் தாழ்ந்த சாதியை சேர்ந்தவர்களும் இணைந்துதான் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள். இதுல வந்து வெள்ளாள தலைமைகள்ல கூட வந்து ரெண்டு பகுதிகளும் இருந்திருக்கின்றன. இதுல வந்து அதாவது ஒரு அதாவது சாதியம் என்ற ஒரு வரம்புக்குள்ள நின்று இன்னொரு சாதிக்கு எதிரான போராட்டமோ அது நடத்தப்படவில்லை. மாறாக அது ஒரு உயர் சாதி தாழ்ந்த சாதிகள் இணைந்து ஒரு போராட்டமாக முன்னெடுக்கப்பட்டது. இந்த பத்து வருடத்துக்கு முன்னால் அல்ல பின்னால் வந்து இதற்கு எதிரான ஒரு அரசியல் ரீதியான ஒரு விழிப்புணர்வையும் அரசியல் ரீதியான தெளிவையும் கொண்ட அரசியல் கட்சிகளோ அல்லது ஒரு சமூக இயக்கமோ உருவாக்கப்பட்டிருக்கவில்லை, இல்லை உருவாகவில்லை. அது விரும்பினா என்னன்னு சொன்னா, ஒரு புறம் இன்றைக்கு இன்றைக்கு ஒரு இனவாதங்களுக்குள்ள மக்கள் தள்ளப்பட்டிருக்கணும். தேசியவாதத்தை தேசியவாதத்துக்குள்ள சென்ற மக்களை ஒரு தேசியவாத இடது சிந்தனைக்குள்ளே அதை வளர்த்தெடுக்காமல் வலது தேசியவாதத்துக்குள்ள தள்ளப்பட்டு அவர் இனவாதமாக வளர்த்தெடுக்கப்பட்டதன் மூலம் இந்த சாதி சிந்தனை முறைக்கு உட்பட்ட ஒரு வரம்புகளை போட்டு, அதாவது அதை இணையும் இணைக்க விடாமல் அல்லது அதை களைந்து விடாமல் அதை அப்படியே தட்டையாக பாதுகாத்துக் கொள்ளுகின்ற வடிவத்திலே அதை அப்படியே வைத்துக் கொண்டதன் மூலம் இந்த சாதியத்தை வந்து பாதுகாத்த நிகழ்வுதான் இருக்கு. இன்றைக்கு நாங்க
இல்ல, ஆயுத ஆயுத போராட்டத்தில் கூட அந்த பிரிவை இல்லாமல் செய்வதற்கு பதிலாக சில சில இயக்கங்களை வந்து அவ்வாறு பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு சூழலுக்குள் தானே அந்த இப்ப நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே நீங்கள் தெரிவி தெரிவித்திருந்தீர்கள், அந்த போராட்டம் சரியான முறையிலே, இந்த சாதி ஒழிப்பு போராட்டம் சரியான முறையிலே மேற்கொள்ள முடியாத சூழலினால் அது தொடர்ந்து அதனுடைய எச்சங்கள் தொடர்ந்து இருப்பதாகவும், பின்னால் நீங்கள் பார்க்கின்ற போது ஆயுத போராட்டங்கள் வந்திருந்த போது கூட அந்த சாதியத்தின் அடிப்படையிலே பலன் பெறக்கூடிய வகையில் தானே போராட்ட முறைகளும் மாறியிருந்தன.
ஆமாம், நிச்சயம். சொன்னா ஒவ்வொரு இயக்கமும் ஒரு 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 குறிப்பிட்ட வளர்ச்சிக்கு பிறகு அந்த தன்னுடைய இடது சார்ந்த அந்த சாதி ஒழிப்பு சிந்தனை முறையை கைவிட்டு கொண்டு வர போது சாதியத்தை சார்ந்த வடிவமாக இயக்கங்கள் மாறு மாறுகின்றன. அது எந்த தனக்கு ஆள் ஆள்பலத்தை தரக்கூடிய அல்லது ஆள் ஆளை திரட்டக்கூடிய சாதிகளுடைய பிரச்சனையை பிரச்சனைகளை பேசிக்கொண்டு ஒரு சாதிய சாதிய அடிப்படையிலே கொண்ட ஒரு இயக்கங்களாக தங்களை நெகிழ்ச்சி பெற பண்ணின. இது வந்து உயர் சாதியிலிருந்து தாழ்ந்த சாதி வரையும் இந்த மாதிரி இயக்கங்களுக்கு கூட ஒரு சாதிய அடையாளத்தை கொடுக்கக்கூடிய சூழல்களை அது உருவாக்கி கொடுத்தன. இது வந்து என்னன்னு சொன்னா வந்து
இல்ல இல்ல இதுல அந்த கேள்வி இருக்கிறது, ஏன் அந்த சரியான விழிப்புணர்ச்சி இருக்குமாக இருந்தால், ஒரு விழிப்புணர்ச்சி உள்ள சமுதாயமாக இருக்குமானால் இந்த பிரச்சனைகள் வருகின்ற போது ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். அவ்வாறானால் எங்களுடைய தமிழ் சமுதாயம் தொடர்ந்து ஒரு விழிப்புணர்ச்சி இல்லாத சமுதாயமாகத்தான் இருக்கிறது.
இல்ல இல்ல இது தமிழ் சமூகம் மட்டும், தமிழ் சமுதாயம் விழிப்புணர்வா இருக்கா இல்லையான்னா தமிழ் சமூகம் விழிப்புணர்வு இல்லை. இந்த சாதிய சமூக அமைப்புக்குள்ள தொடர்ந்து வாழுது. இன்றைக்கு இங்க வடக்குகளை போனீங்கன்னு சொன்னா ரோட் ரோட்டா கட்டப்படுற ஒவ்வொரு கோயிலுக்கு பின்னாலையும் சாதியத்தை அடிப்படையெல்லாம் கட்டப்படும். இதை இந்த விழிப்புணர்வை கொண்டு வந்திருக்கின்ற இல்லை. அது இன்னொரு பக்கத்துல வந்து பக்கத்துல பள்ளிக்கூட பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு படிக்க படிக்கிறதுக்கு ஒரு பிள்ளைக்கு இருக்கிறதுக்கு கூட மேசை இருக்காது. ஆனா கோயில் கட்டப்பட்டிருக்கும், கோயிலுக்கு போறதுக்கு ஆள் இல்லாத அளவில தான் கோயில்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கு. என்ன இது ஒரு சூழல். என்ன விழிப்புணர்வு என்பது இன்னொரு தேவை.
அப்படியே அப்படியே.